Ditwah புயல் தந்த வெள்ளம் மழை காரணமாக இலங்கையினுடைய லட்சக்கணக்கான மக்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு வரைக்குமே அவர்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மிக விரைவில் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு வந்து கடவுளை வேண்டிக் கொண்டு, எங்களோட வவுனியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வெள்ளம் எல்லாம் ரோடு எல்லாமே மூடி இருந்தது. வவுனியான நிறைய டவுன் பக்கங்கள் வருது பார்த்தீங்கன்னா இந்த குளங்கள் எல்லாமே உடைத்திருந்தது. ஆனாலும் எங்களுக்கு இந்த டித்வா புயலால் என்ன நேரடியாக பாதிக்கப்படவில்லை. நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு நாளாக வந்து வெளியே போக முடியாமல் இருந்தது. எந்த ஒரு வேலைகளும் செய்ய முடியாமல் சாமான் ஒன்றையுமே வந்து வாங்க முடியாமல் இருந்தது. ஆக இருந்ததை வச்சு நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு நாளுமே சமாளிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கையில் நாங்கள் வந்து ஈரப்பலாக்கா கறி வந்து மழைந்த கடைசி நாள் வந்து செய்திருந்தாங்க. எல்லாம் சாமான் எல்லாம் முடிஞ்சது. அப்போ வீட்டில் இருக்கிற ஏதாவது வச்சு செய்வோம் பண்ணிட்டு ஈரப்பலாக்காய் பிடிங்கி வந்து கறி ஈரப்பலாக்காய் கறி செய்திருந்தாங்க. அதை தான் சொல்ல போகிறேன். ஈரப்பலாக்காயுமே வந்து கொஞ்சம் பிஞ்சு அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு வந்து அந்த தோலெல்லாம் கட் பண்ணி சீவிட்டு வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இது வந்து நார்மலாக நாங்கள் சமைக்கிற மாதிரி தான் வெங்காயம் உள்ளி எல்லாத்தையுமே போட்டு தாளிச்சிட்டு இந்த தாளிப்பொருள் எல்லாத்தையுமே போட்டு தாளிச்சிட்டு அதுக்குள்ள ஈரப்பலாக்காயம் போட்டு கொஞ்சம் நேரம் போட்டு தாளிச்சிட்டு அதில் மூன்றாம் பாலில் அவிய வச்சுக்கொள்ளுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூன்றாம் பாலில் அவிய வச்சுட்டு அதுக்கு பிறகு தூள் உப்பு எல்லாத்தையும் போட்டு முதல் பாலையும் கொஞ்சம் புளியையும் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு இறக்கினீங்கன்னா ஈரப்பலாக்காய் கறி வந்து ரெடி ஆகிட்டுது. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணும்னா சாப்பிட்டு கொண்டும் நெட்டுமே வேலை செய்யலை. இதுலேயுமே நிறைய பிரச்சனை வந்தது. இலங்கையினுடைய முதல் தர வலைய அமைப்புன்னு சொல்லிடலாம் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. வலைய நெட்ஒர்க்குமே வேலை செய்யலை. அப்போ நாங்கள் வந்து ஃபோனும் இல்லை. பின்ன எங்களோட கல்யாண பழைய பல கல்யாண பென்ட்ரைவ் எடுத்து வீடியோ எடுத்து பார்த்து கொண்டு சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி நாலு ஐந்து நாட்களையுமே வந்து கடத்திட்டோம். அதாவது வந்து கடத்தி நேற்று ஒரு நேற்று முந்தின நாள் தான் நார்மலாக எங்களோட வேலைகள் எல்லாமே வந்து சாதாரணமாக ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களால் அதாவது வந்து நாங்கள் எங்களுக்கு வர உதவிகளை வேணாம் என்று சொல்லி அதை உண்மையாக கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்குற கொடுக்குற அளவுக்கான ஒரு வளர்ச்சியில தான் இருக்குது. உங்களால் முடிஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பக்கத்தில் இருந்து கஷ்டப்படுறவங்க யாருக்காவது உதவி செய்துங்க. உங்களால் முடிஞ்ச அளவு உதவியை வந்து செய்து கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு நன்றி.
ஆடு முத்தி தான் கிடக்கு.